ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ மீள் மேக்கர் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் கடற்பாசி, அதுக்கப்புறம் ஒரு அன்னாச்சி பூ போட்டு, அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம வெங்காயத்தையும் போட்டு அதில் லைட்டாக உப்பும் போட்டு நல்லா வதக்கி விடலாம். வதக்கி விடும்போது என்ன பண்ணும் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கினா தான் பிரியாணியோட டேஸ்ட் எப்போவுமே நல்லாயிருக்குங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வெந்து வரும்போது எல்லா பிரியாணியுமே chicken biryani, mutton biryani, vegetable biryani, எல்லா பிரியாணிக்குமே இந்த மாதிரி வந்து வெங்காயத்தை நல்லா வேக விட்டிங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவரே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்ட அப்புறமா வதங்கட்டுங்க, கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கிட்ட அப்புறமா இது கூட வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? மிளகாத்தூள் நம்ம சேர்த்துறப்போ அதோட கலர் வந்து நல்லா மாறி வரும். எண்ணெயிலே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துறப்போ அதோட கலரும் மாறி வரும். நல்லா வெங்காயம் ஃபஸ்ட்டு வதங்கட்டுங்க. வதங்கி முடிஞ்ச அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். இன்னொரு டைம் கிண்டி வதங்கிடுச்சுங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினா போதும். சரிங்களா? இன்னும் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக மிளகா, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எண்ணெயிலே சேர்த்து விடும்போது பிரியாணியோட கலர் வந்து நம்ம கலர் சேர்த்தணும்னு அவசியமே இல்லைங்க. மிளகாத்தூளே நல்லா கலர் வந்துடும். சரிங்களா? ஒரு கிண்டு கிண்டி விடலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வீட்டிலே அரைச்சது தாங்க. நல்லா சேர்த்து நல்லா கிளறி விடணும். அது வந்து அடி பிடிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம வந்து அதை கிண்டி விடும்போது இதில் வந்து நம்ம எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்ம வீட்டில் தான் பிரியாணி செய்கிறோன்னு பக்கம் பக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், அந்த மாதிரி இருக்கும். இது கூட காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுட்டோம். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கலாம், சும்மா வாசனைக்கு மட்டும் போட்டுட்டு நல்லா கிண்டி விடலாம். அதுக்கப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்து இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் பெருசாக சேர்க்க போகிறது இல்லைங்க. நல்லா தக்காளி வதங்கிட்ட அப்புறமா தக்காளியில் வந்து லைட்டாக உப்பு போடணும், லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கும் பெல் ஐக்கனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் போடுறப்பெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் ஆகுங்க. இந்த மாதிரி குக்கிங் வீடியோ உங்களுக்குலாம் இந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? என்ன தான் நம்ம வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு நம்ம வாரத்துக்கு ஒரு டைமும் 2 வாரத்துக்கு ஒரு டைமும் சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து ஒரு வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாளாவது ஒரு பிரியாணி சாப்பிட்லன்னா நாளே போகிறது இல்லைங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா வெங்காயம் தக்காளி இப்போ வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்தப்புறம் மஞ்சள் தூள் லைட்டாக போட்டுக்கலாம். வணக்கிக்கலாம், நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க, சரிங்களா? பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா மல்லித்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், சரிங்களா? மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ செய்கிறப்ப நம்ம மல்லித்தூளை வந்து நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. ஆனால் நம்ம இந்த வெஜ் பிரியாணி அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அந்த வாசனையும் வந்து நல்லாயிருக்குங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டாச்சு. நல்லா திரும்ப கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் இது கூட நம்ம வந்துட்டு மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாங்க, சரிங்களா? மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் தயிர் போதுங்க. பெரிய டீஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தயிர் போட்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தயிர் வந்து அங்கங்கே திரி திரியாக தெரியாதுங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் எப்படின்னா நம்ம நல்லா வதக்கிட்ட அப்புறமும் தண்ணி ஊற்றின அப்புறமும் மேலே அப்படியே ஏடு மாதிரி தேங்கி நிற்கும். நீங்கள் வந்து தயிர் போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டிங்க அப்படின்னா தயிர் நம்ம போட்டோம் அந்த இதே தெரியாது. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட என்ன பண்ணுறோம் அப்படின்னா மீள் மேக்கர் சேர்த்துக்கலாம், சரிங்களா?
போட்டுக்கலாம். மீள் மேக்கர் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன் அப்பப்போ உப்பு போடுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்னா, நீங்கள் அது அதில் உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட்டில் போட்டால் இந்த தக்காளிலையோ இல்லை வந்து இந்த மீன் மேக்கர்லையோ இதில் வந்து உப்பு அவ்வளோ நல்லா சேர்ந்து வராதுங்க. இப்படி நம்ம ஒரு ஒரு டைமும் வணக்கும் போது நம்ம ஒரு ஒரு டைமும் உப்பு போட்டோம் அப்படின்னா அது நல்லா சேர்ந்து வரும். சரிங்களா? அதுக்கு தான். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் 2 டம்ளர் அரிசி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படின்னா கூட 4 டம்ளர் தண்ணி. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா நுரைச்சி கொதித்து வரணுங்க. இப்போ இது வந்து நமக்கு நல்லா கொதித்து வரட்டுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், கலர் இதுவே நம்மளுக்கு சரியாக போச்சுங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கலர் பொடி சுற்றுறதுக்கு நம்ம இந்த இதுலேயே நம்ம கலர் அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ வந்து அரிசி போட்டப்பறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு 2 ஸ்பூனுக்கு இல்லை லெமன் ஜூஸ் விடணும். நம்ம அதுக்கு முன்னாடியே விட்டுறதை விட நம்ம அரிசி போட்டப்புறம், அரிசியாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் வந்து சிக்கன் பிரியாணியே செய்கிறீங்க அப்படின்னாலும் சிக்கன் போட்ட அப்புறமா நீங்கள் வந்து லெமன் பிழிஞ்சு விட்டிங்கன்னா, எதுக்கு நம்ம லெமன் போடுறோன்னா அது வந்து அரிசி உடையாமல் இருக்கிறதுக்கு தாங்க. அதனால தான். இப்போ நம்ம அரிசி நம்ம விட்டு கரண்டி விட்டு விட்டு கிண்டிகிட்டே இருக்கும்போது அரிசி வந்து உடஞ்சி வரும். இதில் வந்து நம்ம லெமன் வந்து அரிசி போட்ட அப்புறம் விட்டோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து உடஞ்சி வராது. அப்படியே அழகாக நீட் நீட்டாக வருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருதுங்களா? அரிசி போட்ட உடனே ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் குக்கர் மூடி மூடி வச்சிங்கன்னா அரிசி போய் அடியில் நின்றுக்கும். அப்படின்றப்ப சாதம் வந்து மேலே ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அடியில் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அரிசி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அது வந்து கொதிக்க விடணும். சரிங்களா? கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து அரிசியும் தண்ணியும் பாதி பாதி ஆன அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், குக்கர் மூடி போடணும். சரிங்க. அப்படி நீங்கள் போடும்போது எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். அடியில் போய் இது அரிசி தாங்காமல் எல்லாமே வெந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் பிரியாணி.
பாருங்கள், கிளறிக்கலாம். இப்படி அரிசி வந்து கொஞ்சம் பாதி வெந்து வரணுங்க. மேலே அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல், ஒரு அந்த அளவுக்கு நம்ம லெவல் ஆகணும்னு இல்லை, லைட்டாக. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வந்த அப்புறமா நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் தண்ணி லைட்டாக சுண்டுன அப்புறமா மூடி போட்டுக்கலாம். இதாங்க நம்ம தம் போடுறது. இந்த டைமிங்கில் நீங்கள் தம் இப்போ தம் போடுறப்ப நல்லா சரியாக போயிருங்க, சரிங்களா? இப்போ மூடி போட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு ஒரு விசில், இப்போ நான் வந்து எப்போவுமே சாப்பாட்டுக்கு ஒரு விசில் தாங்க விடுவேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு எத்தனை விசில் விட்றீங்களோ நீங்கள் விட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ மூடி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு விசிலுங்க. ஒரு விசில் விட்டுட்டு அப்புறமா சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? பாருங்கள், சாப்பாடு அவ்வளோதாங்க, விசில் வந்துருச்சு. சாதம் பாருங்கள், ஒன்று கூட உடையவே இல்லை, நல்லா வந்திருக்கு, சரிங்களா? நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தினமும் ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள். பாய், thank you.